குழந்தைக்கு வரத்தை குறைவின்றி அருள்வார், குறைகளை களைவார், குலத்தினை காப்பார்.
எலுமிச்சங்கனியில் எழில் வரம் தருவார், ஏழுலகம் புகழ் வாழ்வினை தருவார்.
அல்லாஹ் மாலிக். என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன், உனக்காக மட்டுமே பேசுகிறேன். சில நேரங்களிலே உனக்கு இதயம் வலிப்பதாக நீ நினைக்கிறாய், வலிக்கவும் செய்கிறது. அந்த வலி இல்லாமல், வேதனை இல்லாமல், வருத்தம் இல்லாமல், நோயே இல்லாமல், நோய்க்கு மருந்தே தேவைப்படாமல், அந்த நோய்க்கு மருத்துவரும் தேவைப்படாமல், எந்த விதமான செலவில்லாமலும் உன்னை நான் சரி செய்ய போகிறேன். நீ படித்திருக்கிறாய் சச்சரித்திரத்திலே இதய நோயை குணமாக்குகின்ற தெய்வீக மருத்துவர் சாயப்பா என்று நீ படித்திருக்கிறாய். நோயாளியினுடைய துயரத்திலே நானே மருந்தாக வருவேன். நானே மருந்தாகி துடிக்கின்ற இதயத்தினுடைய தசைகளை குணமாக்கி நோயினுடைய வலிமையை ஓரங்கட்டக்கூடிய ஆற்றலை உன்னோடு நானே உன்னுடைய இறைவனாய் நின்று உன்னுடைய உடலில் இருக்கிற ஒவ்வொரு பகுதியிலும் ஆரோக்கியத்தை ஆரோக்கியத்தை நான் பொழிவேன். என்னுடைய சாய் சச்சரித்திரத்திலே என்னுடைய பக்தர்கள் படிக்கிறார்களே, சாய் பாபா தன்னுடைய பக்தர்களுடைய உடல்நல குறைகளை போக்கி அவர்களுக்கு நிவாரணம் அளிக்கின்ற அதிசய சக்தியை கொண்டவர் என்று பல அத்தியாயங்களிலே விளக்கமாக படித்திருக்கிறீர்கள். பாபா தம்முடைய பரிகாரங்களால் நோய்களை குணப்படுத்துவது மட்டுமல்லாமல் தம்முடைய அனுகம்பையினால் ஆரோக்கியத்தை மட்டும் அளித்து மீண்டும் நாம் உயிர் பெறச் செய்கிறார் என்று நீங்கள் எல்லாம் படித்திருக்கிறீர்கள். அந்த சாய் சச்சரித்திரத்திலே, அதிலே வரக்கூடிய சச்சரித்திரத்திலே அத்தியாயம் பதிமூன்றையும் நீ படித்திருப்பாய். பக்தனுடைய உடலிலே தோன்றுகின்ற நோயை, அவர்களுடைய மனத்திலே தோன்றும் வலியை என் அதாவது பாபாவை நினைத்தவுடன் அது மறையும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதை நான் உண்மையாக்கி தருகிறேன். உன்னுடைய இதயத்திலே இருக்கின்ற வலிக்காக நீ இதயபூர்வமாக பிரார்த்தனை செய்தால் உடலில் இருக்கிற அனைத்து துன்பங்களும் உனக்கு தீரும். உன்னுடைய துயரத்தை எப்போதும் போக்கவல்ல சாயியாக, வழிகாட்டுகின்ற ஒளியாக நான் இருப்பேன். எனவே நீ இந்த இதயத்தினுடைய நோயினுடைய வலியிலே துடித்தாலும் உனக்கு நானே மருத்துவராக, தாய் போன்ற செவிலியராக, பரிவுடன் சிகிச்சை தருகின்ற சக்தியாக வந்து நீடித்த ஆரோக்கியத்தை உனக்கு அளிப்பேன். இது உறுதி.
இது உறுதி, கண்டிப்பாக செய்வேன். அது மட்டுமல்லாமல் என்னுடைய சச்சரித்திரத்திலே அத்தியாயம் முப்பத்தி மூன்றை நீ படித்திருப்பாய். நீ எப்போதும் என்னை பிரார்த்தனை செய்தால் உன்னுடைய உடலினுடைய வலிகளை தாங்கிட நான் வருவேன். எது ஏதாவது சரியாக இயங்கவில்லை என்று சொன்னால் அது சரியாகும் வரை உன்னுடனேயே நான் இருப்பேன். உனக்கு மருந்தாக, உனக்கு மருத்துவராக, உன்னுடைய உடலில் இருக்கிற உயிராய், உயிரினுடைய அருளாய் உன்னோடு சேர்ந்து உனது வலிகளை நான் ஒழிப்பேன். நீ என்னை முழு நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்தால் பிரார்த்தனை செய்தால் இதய நோயினுடைய துடிப்பை குறைத்து முழு ஆரோக்கியத்தையும் உனக்கு நான் அளிப்பேன். மனித மருத்துவர்களால் முடியாததை நான் தெய்வீக மருத்துவராக மருந் மருந்தாக மருத்துவராக இருந்து தேவையின்றி குணமாக்கும் வல்லமை என்னிடத்திலே இருக்கிறது. நோயே உனக்கு வராது. சாய் சச்சரித்திரத்திலே என்னுடைய அந்த சரித்திரத்திலே அத்தியாயம் ஏழிலே நோய்கள், காயங்கள், மரண பயங்கள் அனைத்தும் என்னிடம் வந்து சேரும். நான் வரவ வரப்பெற்ற இறைவனாய், உனக்கு இறைவனாய், உனக்கு தேவைப்படுகின்ற மருந்தை நான் தருவேன். என் சிகிச்சையால் நீ குணமாவாய். இறைவனுடைய ஆசியோடு நீ வாழ்வாய். எனவே உனக்கு நானே மருத்துவராக உடலினுடைய எரிச்சலான நோய்களை நீக்கி உன் இதயத்தை அமைதியுடன் இயங்க வைப்பேன். உனது வாழ்க்கையினுடைய நிம்மதியை நான் தருவேன். அறுவை சிகிச்சை நிபுணராக நானே வருவேன். அவசியம் என்று சொன்னால் அதில் கூட உன்னோடு இருந்து என்னுடைய கரங்களை மருத்துவருடைய கரங்களாக மாற்றி உன் இதயத்தை நானே குணமாக்குவேன். என்னுடைய சச்சரித்திரம் அத்தியாயம் நாற்பத்தி ரெண்டில நோயினுடைய வெறியினால், நோயினுடைய அந்த தாக்கத்தினால் உன் உன்னுடைய உடல் நசிந்தாலும், உன்னுடைய மனது சோர்ந்து போயிருந்தாலும் எதையும் மீறி உனக்கு என் அருளை நான் தருவேன். உன்னோடு நான் இருப்பேன். உனக்கு வலிமையையும் வல்லமையையும் தருவேன். நீ நினைத்தால் என்னுடைய அருள் உன்னுடைய உன்னுடைய இதயத்திலே அது பெருகி உன்னுடைய உனக்கு தைரியத்தை கொடுக்கும். உன் துன்பத்தை தூக்கி தூர வீசுகிறேன். எனவே எந்த ஒரு சிகிச்சையினுடைய தவறும் கூட உனக்கு நேராது. நீ சிகிச்சை செய்ய பயந்தாலும் கூட நான் உன்னுடைய அறுவை சிகிச்சை நிபுணராக உனக்கு வலியில்லாமல் அந்த அறுவை சிகிச்சையை நடத்தி காட்டுவேன். உன் உடல் உறுப்புகளை புதுப்பித்து சுகமளிக்கின்ற மருத்துவராக உனக்கு கூடவே நின்று முழு குணத்தை உனக்கு நான் தருவேன். செவிலி தாயாகவே நானே உன்னுடைய அருகே வந்து நின்று உன்னுடைய உடலினுடைய ஒவ்வொரு நிலையையும் கூர்ந்து கவனித்து மருந்தாக பரிகாரமாக உன்னுடைய உடலினுடைய தசைகளை அமைதியாக்க உன்னுடைய இதயத்திலே ஓய்வை நான் தருவேன், நல்ல உற்சாகத்தை தருவேன். உனக்கு எல்லாமாகவும் நானே சிகிச்சை செய்யும் மருத்துவராக, செவிலித்தாயாக உன்னுடைய உடலில் நிம்மதியாய் சுகத்தினை நான் தருவேன். என்னுடைய அருளினுடைய சக்தியால் உன் இதயம் தெளிவாக இயங்க, வலிமையை கொடுக்க, வலியை மறக்க, முழு குணமடைய, உன்னுடைய வாழ்க்கையிலே நீடித்த ஆரோக்கியத்தை உனக்கு அளிப்பேன் என்று உறுதி கூறுகிறேன். ஆக இதையெல்லாம் கவனித்து வந்தாயானால் உன்னுடைய உடல் நலம் சீராகும், சரியாகும், செம்மையாகும். நானே உன் கூட இருந்து உன்னுடைய உடல் நலத்தை பாதுகாத்து உன்னுடைய குடும்பத்திற்கு மீண்டும் உனக்கு நல்ல நல்ல உற்சாகமான ஒரு பிள்ளையாக உன்னை மாற்றி உன்னை பழைய நிலைக்கு கொண்டு வந்து தருவேன். உன்னோடு நான் வந்து கொண்டே இருப்பேன். நீ வென்று கொண்டே இருப்பாய், வென்று கொண்டே இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.